Mettupalayam ஐக்கிய ஜமாத்துடைய தலைவர் முகமது ஷரீப். இன்றைய தினம் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து அறவழியிலே நாங்கள் நோன்பிருந்து திக்ர் என்னும் மஜ்லிஸை செய்து இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த திருத்த சட்டத்தை திரும்பப் பெறும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக வீரியமாக இனியும் பல போராட்டங்களை எடுக்க இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டியும் பலஸ்தீன மக்களினுடைய நல்வாழ்வுக்காக வேண்டியும் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவை மற்றும் அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்றைய தினத்திலே இறைவனுக்காக நோன்பிருந்து திக்ரு செய்து சிறப்பான துஆவை செய்திருக்கின்றோம். தொடர்ந்து ஐக்கிய ஜமாத் பேரவையின் சார்பாக பல்வேறு விதமான போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வருகின்றது. இறைவழியிலே போராடுகின்ற இந்த நோன்பிருந்து திக்ரு செய்கின்ற துவா செய்கின்ற நிகழ்வு இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இனி தொடர்ந்து இந்த வக்ஃபு திருத்த சட்டம் திரும்ப பெறும் வரை தொடர்ந்து பேரணிகளும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் எங்களுடைய மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவையின் சார்பாக தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேட்டுப்பாளையம் காட்டூர் சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் முகமது இல்யாஸ் பாக்கவி.
ஒன்றிய பாசிச பாஜக அரசு கொண்டு வந்துள்ள இஸ்லாமியர்களின் வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையிலே வக்பு திருத்தச் சட்ட மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறது. அதை எதிர்க்கின்ற வகையிலே நாங்கள் அறவழியில் போராடிக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னர் ஒவ்வொரு பள்ளிகளின் முன்பும் கருப்பு கொடிகள் கட்டி கருப்பு கொடி ஏந்தி போராடினோம். அடுத்த நிகழ்வாக இன்றைய தினம் நோன்பிருந்து திக்ரன் துவா மஜ்லிஸுடன் இந்த நிகழ்வை நிறைவு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்தடுத்த கட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் இதற்கு போராட்டங்களை வீரியப்படுத்துமே தவிர இதற்கு குறைவாக நடக்காது என்பதில் உறுதி கொள்கிறோம். மேட்டுப்பாளையம் ஐக்கிய ஜமாத் பேரவையுடைய செயலாளர் அக்பர் அலி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.